This video sponsored by School of Business Organisation. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இயங்கிட்டு இருக்கிற பார்ட் டைம் கம்பெனி திருவண்ணாமலையில் இருக்குது. இதில் டெய்லி நீங்கள் பத்து நிமிஷம் ஒர்க் பண்ணால் போதும், நீங்கள் மூ முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா முடியும் சம்பாதிக்கலாம். அதுக்கு இந்த WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் பார்த்து இந்த நம்பரில் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த கேமை வேறு மாதிரி பார்த்துருப்போம் சின்ன வயசில், சரிங்களா? இப்போது நம்ம லைவாக விளையாட போகிறோம், சரிங்களா? முன்ன ஷார்ட் பூட்டுமாங்க, அதை குண்டெறிதல் அப்படிம்பாங்க. அதை வந்து வேறு மாதிரி கேமாக வடிவமைத்து விளையாண்டுட்ருக்குறோம் இப்போ, சரிங்களா? இதில் என்ன ரூல்ஸ் கொடுக்குற நாலு ஆறு ஷார்ட் புட்டை அந்த ரேக்கில் தள்ளிவிடணும், சரிங்களா? அது டேப்பராக வச்சுருக்காங்க. அது ஃப்ரண்ட்டில் இந்த குழியில் வந்து விழுந்தால் அதில் எழுதி இருக்கிறத அப்படியே கொடுக்குறாங்க. நல்லா பார்த்துங்க. ஆறு பால் வருது, ஒன்று பின்னாடி ஒன்று. அது நீங்கள் எப்படி வேணால் விடலாம், அது உங்கள் சாய்ஸ். அது வந்து கரெக்டாக எந்த குழியில் விழுவுதோ அதை உங்களுக்கு ப்ரைஸாக கொடுக்கப்படும். வாங்க, யார் யார் எவ்வளோ அதில் வெற்றி பெறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதே மாதிரி உங்கள் ஊரில் செஞ்சு பார்த்து விளையாண்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.